பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி அரசு கல்லூரியில் யோகா பயிற்சி விழிப்புணர்வு கருத்தரங்கம். திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் யோகா பயிற்சி குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கிற்கு கல்லூரியின் தமிழ்துறை தலைவரும் பொறுப்பு முதல்வர் மஞ்சுளாதேவி தலைமை வகித்தார். வரலாற்றுத் துறை தலைவர் பரமசிவம், உடற்கல்வி இயக்குநர் சித்ரா, விலங்கியல் துறை பேராசிரியர் மருதநாயகம், இயற்பியல் துறை தலைவர் பாலச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வங்கி மேலாண்மை துறை அலுவலர் ராஜம் பங்கேற்று கல்லூரி மாணவர்களிடம் யோகாசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து செயல்முறையுடன் விளக்கம் அளித்து பேசினார். இந்நிகழ்வில் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் யோகா தினம் குறித்து சிறப்புடன் விழிப்புணர்வு செய்வதை கட்செவி வாயிலாக வாட்ஸ்அப் பதிவு செய்யும் கல்லூரி மாணவிகளுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும் என கல்லூரி நிர்வாகம் தெரிவித்தது. இதனைக் கொண்டு கட்செவியில் பதிவிட்ட மூன்றாம் ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயிலும் கல்லூரி மாணவிகள் மீனா மற்றும் ஹேமலதா ஆகிய இருவருக்கும் பரிசு வழங்கி பாராட்டினர். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் தாவரவியல் துறை தலைவர் விஜய், இயற்பியல் துறை இணை பேராசிரியர் வனசுந்தரி செய்திருந்தனர்.
என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நம்மையும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். உடம்பை வளர்க்கும் உபாயம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த அற்புதமான எந்திரத்தை இயக்குவதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். மௌனத்தை போன்ற சிறந்த ஒரு தவம் இந்த யோகமும்.
உள்ளிட்ட மாணவர்கள் அல்லாத மாணவர்களுக்கு உங்களை இந்நிகழ்விற்கு வரவேற்று சிறப்புரை ஆற்றுவதற்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.